வணக்கம். ஆரவாரம், சத்தம், கூச்சல், குழப்பம் இல்லாதாக நாடு ஒரு பூலோக சொர்க்கமல்லவா? இப்படி ஒரு நாட்டை மிக அழகிய காட்சி மூலம் நமக்களிக்கும் முத்தொள்ளாயிரத்தில் ஒரு முத்தை இன்று பார்ப்போம். சேர நாடு நீர் வளம் மிக்கது. இந்த நாட்டில் உள்ள குளமெங்கும் தீச்சிவப்பு நிறமுடைய செவ்வல்லி மலர்கள் பூத்துள்ளன. இதனைக் கண்ட நீர்ப்பறவைகளின் மஞ்சள் அலகு குஞ்சுகள் தண்ணீர்தான் திடீரென தீப்பற்றிவிட்டது என நினைத்து சிறகடித்து படபடக்கின்றன. இதனைக் கண்ட தாய்ப்பறவை தன் இறகுகளால் அந்த குஞ்சுகளை அணைத்துக் கொள்கிறது. சேர நாட்டில் இந்த பறவைகளில் அலறல் சப்தம் மட்டுமே அடிக்கடி கேட்கும். ஆனால் மக்கள் துன்பத்தாலோ அல்லது ஆர்ப்பாட்டங்களாலோ சப்தம் போடாமல் மகிழ்ச்சியாய் வாழும் நாடு என்பது இதன் பொருள். அந்த பாடல் "அள்ளல் பழனத்து அரக்கு ஆம்பல் வாய் அவிழ வெள்ளம் தீப்பட்டது என வெரீஇ புள்ளினம் தம்கைச்சிறகால் பார்ப்பு ஒடுக்கும் கௌவை உடைத்து அரோ நச்சிலை வேல் கோக்கோதை நாடு" செவ்வல்லி மலர்களை தீச்சுடர்களாக கற்பனை செய்து தண்ணீர் தீப்பிடித்தது என்று அழகாகச் சொல்கிறான் புலவன். தண்ணீரில் தீப்பிடிக்குமா? மதியுள்ள மாந்தருக்கு தெரியும், புள்ளினங்களுக்கு புரியுமா? இந்த காட்சியில் உவமை அழகு, உண்மை அழகு எல்லாமே கொட்டி கிடப்பது கொள்ளை அழகல்லவா? பிடித்திருந்தால் பகிருங்கள், தொடருங்கள். நன்றி, வணக்கம்.